திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே தேங்கி கிடக்கும் சாக்கடை நீரால் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. நிலக்கோட்டை அருகே கோட்டூர் ஊராட்சி புதூர் கிராமத்தில் தேங்கி கிடக்கும் கழிவு நீரால் துர்நாற்றம் வீசி வருவதோடு நோய் தொற்று பரவும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. மேலும் தேங்கி கிடக்கும் கழிவு நீரால் பலருக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக வேதனை தெரிவித்துள்ளனர். விடியா திமுக அரசு இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
எல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கு நம்மளுக்கு எல்லாம் இருந்து சாப்பிட முடியல. இந்த கடை பக்கத்துல இந்த ரேன்ஸ் எல்லாம் எல்லாம் வ- தண்ணி அடிச்சுக்கிட்டு காத்து அடிச்சுட்டு எல்லாம் குப்பையெல்லாம் வந்து வீட்டுக்குள்ள நுழையுது. எப்படிங்க சார் சாப்பிடுறது? நம்ம எப்படி என்ன ஏதுன்னு கேட்க மாட்டேங்கிறாங்க. எல்லாம் வாசப்படிக்குள்ள தண்ணி நொழிஞ்சு கிடக்குது.
எல்லாம் செ- சீட்டு வந்து ச- தா- சீட்டு பாக்குறதுக்கு கூட பணம் இல்ல வேண்டியதுதான்.
சாக்கடை தண்ணி எல்லாம் எல்லாம் அசிங்கமா கிடக்குது. இந்த மச்சர் மூக்குக்குள்ள நுழையுது.
பின்ன எப்படி ஆ?
இந்த ப- ப- கொட்டை முழிச்சு போய் எடுத்து பு- புழுவெல்லாம் கொசு கடி புழு புல்லு முழிச்சு போய் இருக்குது.
எப்படி இருக்கிறது? புள்ள குட்டி இருந்தா அதுல விழுகுது. ஆ? அதுல விழுந்தாக்கா பிள்ளைங்களாம் சாக்கடையில விழுகிறாங்க.
எல்லாம் குத்துது, அப்படியே ஊசி குத்துற மாதிரி. எல்லாம் உடம்பு பூரா அரிப்பு, தலைவலி, மூச்சு திணறல் மாதிரி வருது.
திருப்பத்தூர்.